ஸ்ரீ மாணிக்க வாசக சுவாமிகள் திருவண்ணாமலையில் அருளிய திருவெம்பாவை பாடல் பதினைந்து. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயோவான் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரறையர் கிங்கனே வித்தொருவராமாறும் ஆரொருவர் எவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தார் வாருருவ பூன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பா நாடெலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: அழகிய மார்பு கச்சையையும் ஆபரணங்களையும் அணிந்த பெண்களே, நம் தோழி எம் பெருமானே என்று சிவனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள். அவரது சிறப்புகளை நிறுத்தாமல் பேசுவாள். மனமகிழ இவ்வாறு அவள் அவரது சிறப்புகளை பேசுவதால் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக பெருகும். அந்த பக்தி பரவச உலகில் இருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டு வரவே இயலாத நிலை ஏற்படும். அவள் விண்ணிலிருந்து எந்த தேவன் வந்தாலும் வணங்க மாட்டாள். சிவபெருமான் மட்டுமே தனது தெய்வம் என்ற நிலையில் பித்து பிடித்து நிற்பாள். அவளைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் வித்தகனான சிவபெருமான் தாழ் பணிந்து பாடுவோம். பூக்கள் நிறைந்த களைப்பை வடிவிலான குளத்தில் பாய்ந்து நீராடுவோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.